வாழைக்காய் பொடிமாஸ். இந்த வாழைக்காய் பொடிமாஸ் செய்கிறதுக்காக ஒரு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூபாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. வாழைக்காய் ரொம்ப நேரம் தண்ணியில் கொதிக்கக்கூடாது, ஏன்னா அது சீக்கிரமாக வெந்துடும். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்காக கடுகு உளுத்த பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஏற்கனவே வேக வச்ச வாழைக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வாழைக்காயை அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு வாழைக்காய் வேகும்போதே நான் சேர்த்துருக்கேன். அதனால் வெங்காயம் மட்டும் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை, ஏன்னா வாழைக்காயை நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்ததுனால வெங்காயம் மட்டும் வதங்கினா போதும். இப்போது வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் தேங்காய் துருவி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். டேஸ்டியான வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி. Thank you.